மரணத்தை பற்றி ஒரு பாடல். உடலெங்கே உயிரெங்கே படைத்தவனே பதில் சொல்லடா. கத்துகிறோம் கதறுகிறோம் காணாமல் போனாயடா. உடலெங்கே உயிரெங்கே படைத்தவனே பதில் சொல்லடா. கத்துகிறோம் கதறுகிறோம் காணாமல் போனாயடா. நீ கல்லெஞ்ச காரணடா. உடலெங்கே உயிரெங்கே படைத்தவனே பதில் சொல்லடா. முதல் பக்கம் கருவறை என்றாய், கடைசி பக்கம் கல்லறை என்றாய். நடுநிலையில் ஓடவிட்டு இப்படியும் செய்வது ஏண்டா? முதல் பக்கம் கருவறை என்றாய், கடைசி பக்கம் கல்லறை என்றாய். நடுநிலையில் ஓடவிட்டு இப்படியும் செய்வது ஏண்டா? பால்சோறு ஊட்டிய உறவு வாக்கரிசி நானும் இடவோ. விதி என்ற எல்லை கோட்டில் அவனிட்ட நிபந்தனையோ. பால்சோறு ஊட்டிய உறவு வாக்கரிசி நானும் இடவோ. விதி என்ற எல்லை கோட்டில் அவனிட்ட நிபந்தனையோ. இது அவனிட்ட நிபந்தனையோ. உடலெங்கே உயிரெங்கே படைத்தவனே பதில் சொல்லடா. படைத்தவனே பதில் சொல்லடா. கொல்லி வைக்க பிள்ளை உறவு இது நீ தந்த கோலமடா. வழிப்போக்கில் ஓடவிட்டு நீ மரண குழி தோண்டுகிறாய். உடலை மட்டும் புதைத்து விட்டு உயிரை உன் போக்கில் ஓடவிட்டாய். கொல்லி வைக்க பிள்ளையின் உறவு இது நீ தந்த கோலமடா. வழிப்போக்கில் ஓடவிட்டு நீ மரண குழி தோண்டுகிறாய். உடலை மட்டும் புதைத்து விட்டு உயிரை உன் போக்கில் ஓடவிட்டாய். உயிரை உன் போக்கில் ஓடவிட்டாய். உடலெங்கே உயிரெங்கே படைத்தவனே பதில் சொல்லடா. கத்துகிறோம் கதறுகிறோம் காணாமல் போனாயடா. நீ கல்லெஞ்ச காரணடா. நீ கல்லெஞ்ச காரணடா.